என்ன நண்பர்களே, SIR ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்களா? இன்னும் ஃபில் பண்ண தெரியலையா? இன்னும் குழப்பமா இருக்கா? இன்னும் அதில் உங்களோட பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் தெரியல அப்படின்றது உங்களுக்கு குழப்பமா இருக்கா? இல்லை இன்னும் SIR ஃபார்மே வரலையா? இதனால பிரச்சனை இல்லை. டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி கண்டிப்பாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், SIR ஃபார்ம் வராதவங்களும் இல்லை SIR ஃபார்மில் டவுட் இருக்கிறவங்களும் உங்கள் தொகுதியோட BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெளிவாக விளக்கம் கேட்டுக்கலாம். சரிப்பா, அந்த பிஎல்ஓவை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, கீழே வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? அந்த வெப்சைட்டில் போய் இப்போ இருக்கிற உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணியோ அல்லது உங்களுடைய பெயர் மற்றும் உங்கள் தொகுதிகளோட தொகுதியோட பேரை யூஸ் பண்ணியோ நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டையோட விவரங்கள் வரும். அந்த பேஜ் வரும். அந்த பேஜில் அப்படியே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியோட BLO பூத் லெவல் ஆஃபீஸரோட பேர் இருக்கும். அப்படியே அவங்க பக்கத்தில் அவங்க கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு சார்பாக இப்போ எஸ்ஐஆருக்கு சில சிறப்பு முகாம்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ள அடுத்து வர சனி ஞாயிறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கடைசியாக எந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டீங்களோ அது பெரும்பாலும் உங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்கூலாக தான் இருக்கும். அந்த வாக்குச்சாக்க சாவடிக்கு வந்து நீங்கள் வந்து சனி ஞாயிறுகளில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் BLO ஆஃபீஸர்ஸோ இல்லை சில தேர்தல் சிறப்பு அலுவலர்களோ இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு வார நாட்களில் இருந்துச்சுன்னா, ஏன்னா ஸ்கூல் நடக்கும்ல, அதனால அங்கே இருக்காது. வார நாட்களில் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணி வேற எங்கேயாவது முகாம் நடக்குதா, வேற ஏதாவது மண்டபத்தில் நடக்கலாம், இல்லை வேற ஏதாவது தனியார் இடத்துல நடக்கலாம், இந்த மாதிரி முகாம் நடக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் நீங்கள் உங்கள் சந்தேகங்களை கேட்டு பெறலாம். அதுக்கப்புறம் என்னன்னா, அவங்க கிட்ட கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா ஃபார்ம் உங்ககிட்ட இல்லைனாலும் அவங்க கிட்ட ஃபார்ம் இருக்கலாம். அப்படி ஃபார்ம் இருக்கு ஆனால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு அப்படின்னா நீங்கள் பென்சிலில் ஃபில் பண்ணிட்டு அவங்ககிட்ட போய் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அவங்க கிட்ட நீங்கள் என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயோ நீங்கள் என்ன பாகம் எண், உங்களுடைய வரிசை எண் நம்பர், உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தாலும் அவங்ககிட்ட கண்டிப்பாக தகவல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு அப்படியே ஃபில் பண்ணிட்டு அவங்ககிட்ட ஃபோட்டோ ஒட்டிட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் ரெண்டே ரெண்டு வாரங்கள் தான் இருக்கு. அதனால வந்து தயவு செஞ்சு நீங்கள் போக முடியலனாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நபர் யாராவது இருந்தாலும் மொத்தமாக போய் எல்லாருக்கோட வேலையும் நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். அதனால கண்டிப்பாக மிச்சம் இருக்கிற நாட்களில் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக உங்களுடைய SIR ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு ஃபோட்டோ ஒட்டிட்டு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து வர வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.